Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான SPP SILKS தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் oppanakara street main ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. நம்ம SPP சில்க்ல ஆடி சேல் அதிரடியா போயிட்டு இருக்குங்க. எக்கச்சக்கமான ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. மென், விமன், கிட்ஸ்க்கான ஆஃபர்லாம் நிறைய இருக்கு. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு Dress வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP SILKS தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப். சோ மென், விமன், கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும்.
நம்ம இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பாஸ்கெட் சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ஆபீஸ் வேர் அண்ட் டெய்லி வேர்க்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்டே நம்ம பார்க்கறது பியூட்டிஃபுல்லான மெரூன் கலர் சாரி. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 347 மட்டும் தாங்க. டபுள் சைட்ல உங்களுக்கு சாட்டின் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல ஒரே ஒரு ஃபிங்கர் சைஸ்ல உங்களுக்கு ஒரு ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. மத்தபடி சாரியில ஃபுல்லா உங்களுக்கு அழகான டிசைன் பண்ணிருக்காங்க. நல்ல நெருக்கமான ஒரு லீவ்ஸ் மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. என்னால முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிருக்கேன். சோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் மரூன்ல அந்த சாட்டின் பார்டர் பாத்தீங்கன்னா வருது. சோ இதான் பிளவுஸா வரும். பல்லு பாத்தீங்கன்னா அந்த ஒரு மஸ்டர்ட் கலர் இருக்கு இல்லையா, அதுதான் பல்லுவா வருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் நிறைய கலர்ல இருக்கு. அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே அழகா இருக்கு. சோ டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கு வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு பீச் கலர் சாரீங்க. செம்ம அழகா இருக்கு. ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க்ல இருக்கிற ஒரு சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா சேம் பிரைஸ் ரேஞ்ச் தான் வரும். ஸோ ஜஸ்ட் லைட்டா ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். செம்ம அழகா இருக்குல்ல. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மாதிரி சாட்டின் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி சில்வர் ஜரி பேட்டர்ன் கூட பாடி ஃபுல்லாவே வருதுங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இந்த சாரி இந்த பிரைஸ்க்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லுவேன். நிஜமா சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இந்த பிரைஸ் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு. செம்மையா இருந்துச்சு. ஸோ அடுத்தது எல்லாருக்கும் ஃபேவரட்டான பிளாக் கலருங்க. சான்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான ஒரு சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா 347க்கான கலெக்ஷன் தான். ஸோ ரொம்ப லைட் வெயிட் சாரீங்க. முக்கியமா டபுள் சைடு ஆஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டின் பார்டர் போட்டிருக்காங்க. பாடி ஃபுல்லாவே இந்த ஃபிளாரல் ஒர்க் இருக்கு. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ இந்த சாரீஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின்ல வரும், சாட்டின் பார்டர். பிளவுஸ் பாத்தீங்கன்னாலும் பிளெயின்ல தான் வரும். ஏன்னா பாடி ஃபுல்லா ஆல்ரெடி நிறைய ஃபிளாரல் ஒர்க்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கீழே பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் பார்டர் வரும். ரொம்ப நல்லா இருக்கு சாரி பாக்கிறதுக்கு அழகா இருந்துச்சுங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு பிளவுஸ். பிளவுஸ்ல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டிசைன் பண்ணி தான் இருக்கு. நான் பிளெயினா இருக்கும்னு நினைச்சேன். பட் அந்த சாட்டின் ஒர்க் லைன் லைனா கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. நீங்க வேர் பண்ணா சூப்பரா இருக்குங்க. ஆக்சுவலா இது பிளாக் இல்லைங்க, இது நல்லா டார்க் ஒரு காஃபி பிரவுன். ஆக்சுவலா நான் பிளாக் தான் நினைச்சேன். பட் இது காஃபி பிரவுன்ல சூப்பரான ஒரு சாரி. அட்டகாசமா இருக்கு பாருங்க கலெக்ஷன். சான்ஸே இல்லைங்க, செமையா இருக்கு.
ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன் பாஸ்கெட் சாரிலேயே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கே வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது என்னோட ஃபேவரட்டான எல்லோ. இந்த எல்லோ பார்க்காம விட முடியுமா? அதான் ஜஸ்ட் எல்லோ எடுத்தேன். இதுவும் பாத்தீங்கன்னா 347 மட்டும்தான். இதுக்கும் டபுள் சைட் பார்டர் உங்களுக்கு சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அட்டகாசமான சாரி. அதுவும் எல்லோல இந்த மாதிரி ஒரு சாரி எல்லோல ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு அந்த பிளெயின் பிளவுஸ்ல உங்களுக்கு அந்த ஜரி பேட்டர்ன் மாதிரி அந்த சாட்டின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்கல்ல, அதை மாதிரிதான் கொடுத்துருந்தாங்க. ஸோ சூப்பரா இருந்ததுங்க சாரி, ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப லைட் வெயிட் சாரீங்க. ஸோ உங்களுக்கு கேரி பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும், வேர் பண்ணவும் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாரி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப ரெய்னி சீசன் அப்படிங்கிறதுனால நமக்கு யூஸ்வலா சாரீஸ் எல்லாம் சீக்கிரமா காயணும் அப்படிதான் யோசிப்போம். அதுக்கும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஈஸியா நீங்க வாஷ் பண்ணி போட்டா கூட காஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு சாரி தான் இது எல்லாமே.
வடிவேலு சொல்ற மாதிரி சும்மா நிக்கிறதா கஷ்டம்.
ஸோ இந்த சாரியை கண்டிப்பா ஓபன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணி பார்த்தாச்சு. ஏன்னா கண்டிப்பா ஒரு சாரியாவது நம்ம இதுல ஓபன் பண்ணோம் இல்லையா, அதனால ஜஸ்ட் ஓபன் பண்ணி பார்த்தோம். ஸோ பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு, சான்ஸே இல்லை. இது பாத்தீங்கன்னா இந்த சாரி எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். அதனால சாம்பிளுக்கு நான் ஒண்ணு மட்டும் தான் ஓபன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்து கீழே பார்டர் வந்து சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க் பிளஸ் அந்த சாட்டின் லைன்ஸ் வரும், கீழே சாட்டின் பார்டர் வரும். ரொம்ப அழகான சாரி. ஸோ இதுல எல்லா கலர்ஸுமே அழகா இருந்ததுங்க நிஜமாவே. இந்த சாட்டின் பர்டிகுலரா இந்த சாரி வந்து எனக்கு எல்லா கலர்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பேட்டர்ன்ல செம சூப்பரா இருக்கு. அடுத்தது பிளாக் பாருங்க, அது எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா 347 ரூபாய் மட்டும்தான். ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான சாரி. ஆக்சுவலா இது வரைக்கும் பார்த்த மாதிரி சாரி இது கிடையாது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஜரி பேட்டர்ன் மாதிரி டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு பர்பிள் அண்ட் கிரேல உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க் பிளாக்ல நல்லா கான்ட்ராஸ்டா ரொம்ப அழகா இருந்தது. சரி அதுவும் ஓபன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதை ஓபன் பண்றாங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க. நார்மலாவே பிளாக்ல எப்படி இருந்தாலும் அழகா இருக்கும். அது ஃபிளாரல் கேட்கவே வேணாம். இதுதான் உங்களுக்கு பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைன்ல யூனிக்கா கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குங்க சாரி. பார்டரும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கோல்டன் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், அவ்வளவு அழகா இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்குங்க. நான் வந்து சாம்பிளுக்கு உங்களுக்கு ரெண்டு மட்டும் ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அடுத்தது இது பாருங்க, பேரட் கிரீன்ல செம்ம அழகான ஒரு சாரி, அட்டகாசமா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு 347 ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ எதை எடுத்தாலும் வெறும் 347 மட்டும்தான். செம்ம அழகா இருக்குங்க அந்த சாரி. நல்லா பேரட் கிரீன்ல ஃபிளாரல் ஒர்க் சாரி, அப்படியே வைப்ரண்டான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஸோ இதையே நம்ம ஓபன் பண்ணி பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணி கேட்டேன். ஸோ பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இதுக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பிளவுஸ் வந்து சேம் கலர் பிளவுஸ் வரும். பட் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் நல்லா வைப்ரண்டா இருக்கிறதுனால உங்களுக்கு கான்ட்ராஸ்டா நீங்க இதுக்கு பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப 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 அழகா இருக்கும். நல்லா டார்க் ரெட்ல நீங்க போடணும், இல்ல மரூன்ல போடணும், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நல்லா ஒர்க் பிளவுஸ் போட்டீங்க அப்படின்னா செம்மையா இருக்கும். இல்ல பிளெயின் பிளவுஸ் போட்டா கூட அழகா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருந்துச்சு சாரி பாக்குறதுக்கு.
நல்லா இருக்குல்ல? அழகா
இந்த கிரீனு செமையா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு.
ஸோ அடுத்தது நம்ம பாக்குறது வைப்ரண்டான ஃபேண்டா கலர். ஸோ அந்த கிரீன் மாதிரி இது ஒரு வைப்ரண்டான கலர். நீங்களே பாருங்களேன், ரெண்டுமே எவ்வளவு பளிச்சுன்னு எவ்வளவு வைப்ரண்டா இருக்குன்னு. இதுவும் பாத்தீங்கன்னா 347 மட்டும்தான். ஸோ இந்த டைப் ஆஃப் சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே பிரைஸ் ரேஞ்சில் தாங்க வரும். ஒரே மாதிரி டிசைன் அப்படிங்கிறனால ஓப்பன் பண்ணல, பட் ரொம்ப அழகா இருந்துச்சு. எல்லாமே பாத்தீங்கன்னா சேம் 347க்கு தான் வரும். ஸோ அடுத்தது இந்த சாரி, இது வந்து நல்லா ஒரு டார்க் கிரீன் சாரி. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் சாரி தான். கலர் மட்டும் வேற, நல்லா ஒரு மிலிட்ரி கிரீன்ல கொடுத்துருக்காங்க. 347 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. நல்லா நெருக்கமா உங்களுக்கு அந்த லீஃபி டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. டபுள் சைட் பார்டர் பாத்தீங்கன்னா மீடியம் பார்டர். இதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பிளவுஸ் கண்டிப்பா உங்களுக்கு பார்த்திருப்பீங்க, பிளெயின்ல உங்களுக்கு அந்த லைன்ஸ் இருக்கிற மாதிரி வரும்.
யாரும் வரலையா இன்னைக்கு? வரலையா?
சூப்பரா இருந்ததுங்க சாரி.
இருக்கு.
அடுத்தது நம்ம பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான டார்க் கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான இங்கிலீஷ் கிரீன்ல ஃபிளாரல் ஒர்க் பிளஸ் ஒரு பிரவுன்ல லீஃபி ஒர்க் கொடுத்த மாதிரி ஒரு சாரி. இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா 347 மட்டும்தான். செம்ம அழகா இருக்குங்க, சான்ஸே இல்லை. இதுவும் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலருங்க. ஆக்சுவலா இந்த சாரீஸ்ல எல்லா கலர்ஸுமே பாக்கிறதுக்கு அழகா இருக்கு. நீங்க எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா நிஜமா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. ஜஸ்ட் நான் வந்து ஒரு வீடியோ எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா இந்த சாரி எடுத்தா நல்லா இருக்குமா, அந்த சாரி எடுத்தனால எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அப்ப நம்ம சொந்தமா ஒரு சாரி எடுக்கும் போது யோசிச்சு பாருங்களேன் எவ்வளவு கன்ஃபியூஸ் ஆகும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஸோ இதான் பிளவுஸா வரும் உங்களுக்கு. நல்லா டார்க் கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் பார்டர் போட்ட மாதிரி, அப்புறம் நிறைய லைன்ஸ் போட்ட மாதிரி வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு.
லேடிஸும் போயிருக்காங்களா? இருக்காங்க.
அடுத்து நீங்க பாக்குறது நல்ல பியூட்டிஃபுல்லான கிரே சாரீங்க. செம்ம அழகா இருக்குங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 347க்கான கலெக்ஷன் தான். நல்ல கிரேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ரெட்ல அங்கங்க உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி இருக்கு. ரொம்ப மிக்ஸ்டு டிசைனா இருக்கு. ஆக்சுவலா அந்த டிசைனை பெருசா டிஸ்கிரைப் பண்றதுக்கு இல்ல, பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு காமன் கலர் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ரொம்ப அழகா இருந்துச்சு. வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப டீசென்டா இருக்கும். So daily wear and office வேருக்கு ரொம்ப சூட்டபிளான சாரீஸா இன்னைக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்தது சாண்டல். சாண்டல் ரொம்ப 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 அழகா இருந்தது இந்த சாரி கூட. இதுவும் பாத்தீங்கன்னா சேம் பிரைஸ் ரேஞ்ச் 347 தான். இது பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க்குங்க. அதே மாதிரி பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு கொடி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க, ஃபிளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ பாத்தீங்கன்னா தெரியும் அட்டகாசமா இருக்கு. ஒரு மஸ்டர்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் அதுல நிறைய லைன்ஸ் போட்ட மாதிரி சூப்பரான ஒரு சாரி, அட்டகாசமா இருக்கு.
ஸோ இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. சாண்டில்ல வந்து உங்களுக்கு சாரி அண்ட் மஸ்டர்ட்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. எல்லா சாரியுமே செம்ம அழகா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டு ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம SPP SILKS வந்து விசிட் பண்ணி பாருங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.